இறை இயேசுவில் எனக்கு அன்பார்ந்தவர்களே, நம் ஜீவனுள்ள தேவனின் உயிருள்ள வார்த்தைகளை தினமும் கேட்பதன் மூலம் உங்களுக்கு நன்மையும் ஆசியும் உண்டாவதாக. இன்றைக்கு நம் உள்ளத்தில் ஆண்டவர் பேச விரும்புகிற திருவசனம் Esaya 52ஆம் அதிகாரம் 10ஆம் திருவசனம். மண்ணுலகின் எல்லைகள் யாவும் நம் கடவுள் அளிக்கும் மீட்பை காணும். இறையேசுவில் எனதருமை நண்பர்களே, உங்கள் அனைவருக்கும் நம் இயேசுவின் அன்பை உரித்தாக்குகின்றேன். இன்று டிசம்பர் மாதம் 25ஆம் தேதி வியாழக்கிழமை, கிறிஸ்மஸ் கிறிஸ்து பிறப்பு பெருவிழா. கிறிஸ்மஸ் பெருவிழா வாழ்த்துக்களை உங்கள் அனைவருக்கும் உரித்தாக்குகின்றேன். And special wishes to all those who celebrate your birthday and wedding anniversary today. இயேசு பாலன் உங்களையும் உங்களுக்கு உண்டான யாவற்றையும் சிறப்பாய் ஆசிர்வதிக்க வேண்டி ஸ்பெஷலாக நம் ரோசரி பிரேயர்ஸ் குடும்பத்தாருக்காக ஜெபிக்கின்றேன். Merry Christmas my dear friends. சரி, இன்றைய முதல் வாசகம் என்ன கூறுகிறது? கடவுள் நம்மை மறக்கவில்லை, நம்மை மீட்பார். எசாயா கூறுகிறார், நல் செய்தியை கொண்டு ஓடி வருவோரின் கால்கள் அழகானவை என்று. அதே நற்செய்தி உங்கள் இல்லத்துக்கும் உங்கள் வாழ்க்கைக்கும் வந்து சேரட்டும். பாழடைந்த இடங்களுக்கும் மகிழ்ச்சி வரும். சோர்ந்த இதயங்கள் உங்களுள் இருந்தால் அவை ஆறுதல் அடையும். இதுவரை மறைக்கப்பட்ட இயேசுவின் வல்லமை, இயேசுவின் பாதுகாப்பு, இயேசுவின் இரக்கம் உங்கள் வாழ்வில் இன்று வெளிப்படும். இந்த மண்ணுலகம் ஆண்டவர் அளிக்கும் மீட்பை பார்த்தது போல உங்கள் வாழ்க்கையும் உங்கள் குடும்பமும் அதை இன்று பார்க்கும். சரி, இன்றைய இரண்டாம் வாசகம் என்ன கூறுகிறது? ஆண்டவர் பல காலங்களில் பல வழிகளில் பேசினாராம். ஆனால் கிறிஸ்துமஸ் நாளில் அவர் நேரடியாக தன் மகன் இயேசு பாலன் வழியாக உங்களோடு பேசுவார். இது உங்களுக்கு கிடைத்திருக்கும் மிக பெரிய பரிசு நண்பர்களே. கிறிஸ்மஸ் என்பது ஒரு குழந்தையின் பிறப்பு மட்டும் அல்ல, இறைவனின் அருள் நம்மீது இறங்கிய அழகான தருணம். இந்த நாள் வெறும் புத்தாடை, பல சுவை உணவு, ஸ்வீட்ஸ், கொண்டாட்டங்களோடு முடிந்துவிடக்கூடாது. மாறாக குடும்பமாக கிறிஸ்மஸ் திருப்பலிக்கு சென்று வாருங்கள். அது இரவு திருப்பலியாக இருந்தாலும் சரி, காலை திருப்பலியாக இருந்தாலும் சரி, முழு திருப்பலிக்கு செல்லுங்கள். அதோடு விட்டுவிடாதீர்கள். ஆலய குடிலில் வைக்கப்பட்டுள்ள இயேசு பாலனிடம் சென்று பக்தியோடு ஜெபியுங்கள். உங்கள் மனதை ஊற்றி ஜெபியுங்கள். அங்கு நிறைய தர்மம் கேட்பவர்கள் இருப்பார்கள். உங்களால் முடிந்ததை கொடுங்கள்.
வீடு திரும்பியவுடன் குடும்பத்தில் உள்ள அனைவரும் ஒன்றாக அமர்ந்து பாட்டு பாடி விவிலியம் வாசித்து உங்கள் வீட்டு குடிலில் உள்ள இயேசு பாலனிடமும் ஜெபியுங்கள். இந்த பழக்கம் மிகவும் நல்லது நண்பர்களே. ஜெபித்தவுடன் பிள்ளைகளுக்கு சிலுவை போடுங்கள். ஜெபத்தில் பெற்றோர் எக்ஸாம்பிளாயிருங்கள். சரி, இன்றைய நற்செய்தி என்ன கூறுகிறது? வாக்கு மனிதரானார், நம்மிடையே குடிகொண்டார் என்று கூறுகிறது. இந்த வாக்கு யார்? இயேசு கிறிஸ்துதான் இந்த வாக்கு. தொடக்கத்தில் வாக்கு இருந்தது. அவ்வாக்கு கடவுளோடு இருந்தது. அவ்வாக்கு கடவுளாயும் இருந்தது. அனைத்தும் அவராலேதான் உண்டானது. நாம் தான் அந்த ஒளியை அறிந்து கொள்ளவில்லை நண்பர்களே. அவர் நம்மை தம்முடையவர்கள் என்று எண்ணி ஆசையாய் ஓடி வந்தார். பாலனாய் பிறந்தார். நீங்கள் அவரை ஏற்றுக்கொண்டால் உங்களோடே குடிகொள்வார். அவரது மாட்சியை உங்கள் வாழ்வில் காண்பீர்கள். Once again happy Christmas. இன்றைய திருப்பாடல் வழி ஜெபிக்கலாமா? உலகெங்கும் உள்ள அனைவரும் கடவுள் அருளிய மீட்பை கண்டனர். நானும் காண உதவும் இயேசுபாலா. ஆண்டவருக்கு புதியதொரு பாடல் பாடுங்கள், ஏனெனில் அவர் வியத்தகு செயல்கள் புரிந்துள்ளார். என் வாழ்க்கையிலும் வியத்தகு செயல்கள் புரியும் இயேசுபாலா. யாழினை மீட்டி ஆண்டவரை புகழ்ந்தேத்துங்கள். ஆண்டவராகிய அரசரின் முன்னே எக்காலம் முழங்கி கொம்பினை ஊதி ஆர்ப்பரித்து பாடுங்கள். நானும் பாடுகின்றேன் இயேசுபாலா. நம் தேவன் இயேசு என்று பாலனாய் பிறந்திருக்கின்றார். உன்னை நான் அறிந்திருக்கின்றேன். என் உள்ளம் கையில் பதித்திருக்கின்றேன். யார் மறந்தாலும் நான் மறவேன். உன் கண்ணீரை என் நினைவில் கொண்டு உன் சார்பில் நான் வழக்காடுவேன். சாம்பலை சிங்காரமாய் மாற்றுவேன் என்று பிறந்திருக்கும் இயேசுபாலன் உங்கள் தலைமேல் தன்கரம் வைத்து ஆசிர்வதிக்கின்றார். ஆமேன். இயேசு கிறிஸ்துவின் பெரிதான நாமத்தின் நிமித்தம் ஜெபிக்கிறோம். ஆமேன். ஒவ்வொரு நாளும் உங்கள் உள்ளத்தில் ஆண்டவர் பேச விரும்புகிற இறை வார்த்தையை தெரிந்து கொள்ள Rosary Prayers சேனலை சப்ஸ்கிரைப் செய்யுங்கள். மேலும் உங்கள் நண்பர்கள் மற்றும் உறவினர்களுடன் ஷேர் செய்யுங்கள். நன்றி.